யோகா, சிலம்பம், கீபோர்டு, ஓவியம் மற்றும் கையெழுத்து, திருக்குறள் பயிற்சிகள்லாம் நடத்திட்டு இருக்கோம். இந்த பயிற்சிகள்லாம் மேம்படுறதுனால மாணவர்கள் கல்வியிலையும் வந்து நல்ல விதமான முன்னேற்றங்கள் ஏற்படும்.
அரை பார்வை திறன் கொண்ட மாற்றுத்திறனாளிகள் அவங்க 2 மாசத்துக்கு முன்னாடியே நம்ம கிட்ட ஒரு உதவி கேட்டிருந்தாங்க. நாம எல்லாம் கிரிக்கெட்டு தூக்கி போட்டு விளையாடுவோம். அவங்க வந்து பால் ரஸ் வச்சுட்டு ஹியரிங் காது செவி வழி திறன்ல தான் உருட்டி உருட்டி தான் விளையாடுவாங்க.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் ஹரி பிரசாத். நான் அகிலம் யோகக்கலை பயிலரங்கத்தோட நிறுவனர் மற்றும் அகிலம் சேரிட்டபிள் ட்ரஸ்டோட துணை நிறுவனர். நாங்கள் எங்கள் யோகக்கலை பயிலரங்கத்தின் சார்பாக மாணவர்களுக்கு யோகா, சிலம்பம், கீபோர்டு, ஓவியம் மற்றும் கையெழுத்து, திருக்குறள் பயிற்சிகள்லாம் நடத்திட்டு இருக்கோம். மாணவர்கள் மேம்படணும், வாழ்க்கையில் நல்ல பல விஷயங்கள் கற்றுக்கணும், அவங்களுக்கு திறன் மேம்பாடு, ஃபோக்கஸ்டாக இருக்கணும். நம்ம தமிழர்களோட பாரம்பரிய கலையான சிலம்பம், யோகா, ஓவியம் இந்த மாதிரி பயிற்சிகள் மாணவர்கள் மேற்கொள்றதுனால அவங்களோட திறன் மேம்பாடு அதிகரிக்கும் மற்றும் சுய ஒழுக்கம், மன கட்டுப்பாடு போன்ற விஷயங்கள்லாம் அவங்களுக்கு மேன்மேல அதிகரிக்கும். மாணவர்களுக்கு வந்து நல்ல பழக்க வழக்கங்கள் வரும். இந்த பயிற்சிகள்லாம் மேம்படுறதுனால மாணவர்கள் கல்வியிலையும் வந்து நல்ல விதமான முன்னேற்றங்கள் ஏற்படும். அப்படிங்கிறனால தான் எங்கள் இப்போ இந்த பயிற்சிகள்லாம் நாங்கள் மாணவர்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். இப்போ மாணவர்கள்லாம் வந்து செல்ஃபோன் போன்ற விஷயங்களில் பெரும்பாலும் அடிக்டாக இருக்கிறதுனால அவங்களெல்லாம் நல்வழிப்படுத்தணும், நல்ல பழக்க வழக்கங்கள் கொண்டு வரணுங்கால இந்த மாதிரி பயிற்சிகள் நாங்கள் மாணவர்கள் மேற்கொள்றதுனால இந்த நல்ல முன்னேற்றங்கள் மாணவர்கள்ட்ட எங்களால் கண்கூட பார்க்க முடியுது. எங்கள் மாணவர்கள் பல சாதனைகள் படைச்சிருக்காங்க. All India Book of Records, Nova Book of Records போன்ற பல சாதனைகள் எங்கள் மாணவர்கள் படைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் எங்கள் மாணவர்கள் மூலயமாக பல சாதனைகள் புரிஞ்சிட்ருக்கோம் இந்த அரியலூர் மாவட்டத்தில். கோடைக்கால விடுமுறையை மாணவர்கள் பயனுள்ள செலவு செய்யணுங்கிறதுக்காக நாங்கள் மாணவர்களுக்கு வந்து பயிற்சிகள் கொடுத்துட்ருக்கோம். யோகா பயிற்சி பார்த்தீங்கன்னா திங்கள்லேருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் காலைல 6:30லேருந்து 8 மணி வரைக்கும் நடைபெறுது. அது மாதிரி மாலை நேரங்களில் பார்த்தீங்கன்னா 5 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் மாணவர்களுக்கு யோகா, சிலம்பம், கீபோர்டு, டிராயிங், திருக்குறள் வகுப்பு, கையெழுத்து பயிற்சி போன்ற பலவிதமான பயிற்சிகள்லாம் எடுத்துகிட்ருக்கோம். ருபிக்ஸ் கியூப் போன்ற பயிற்சிகளும் இங்கே எங்களோட இதில் இப்போது சேர்த்துருக்கோம். அந்த மாதிரி பயிற்சிகள் மாணவர்கள் மேற்கொண்டதுனால நல்ல பயனுள்ளதாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். இந்த பயிற்சிகள்லாம் 5 வயது முதல் பெரியவர்கள் வரை இருபாலருக்கும் இந்த பயிற்சிகள் இங்கே நடைபெற்றுருக்கு.
வணக்கம். அரியலூர் எழுத்தாளர் சோபனா பன்னீர்செல்வம், அகிலம் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் நிறுவனராக இருக்கேன். இன்றைக்கி திருச்சி தமிழ்நாடு கிரிக்கெட் வாரியத்திலிருந்து வந்திருக்காங்க. அவங்க அரை பார்வை திறன் கொண்ட மாற்றுத்திறனாளிகள். அவங்க 2 மாதத்துக்கு முன்னாடியே நம்மக்கிட்ட ஒரு உதவி கேட்டிருந்தாங்க. அம்மா, நாங்கள் மாநில லெவலில் கிரிக்கெட்டில் தேர்வாயிருக்கோம், எங்களுக்கு ஸ்பான்சர்ஸ் வாங்கி கொடுங்கம்மா அப்படின்னாங்க. சரிங்கப்பா, நம்ம ட்ரஸ்ட்டு சார்பாக என்னோடய ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட அகிலம் யோகக்கலை மாணவர்களோட பெற்றோர்கள் இருக்காங்க, என்னோடய தோழிகள் இருக்காங்க, அவங்கக்கிட்டேயும் நாங்களும் எங்கள் அமைப்பு சார்பாக உங்களுக்கு உதவி பண்ணுறோம், என்ன உதவி வேணும் அப்படின்னு கேட்டோம். எங்களுக்கு ஜெஸ்ஸி வேணும், எங்களுக்கு சீருடை வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. எத்தனை பேர் அப்படின்னு கேட்டோம். 18 பேர் இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. சரி, நாங்கள் ஜெஸ்ஸிக்கு நாங்கள் தொகை கொடுக்குறோம், எவ்வளோ வேணால் அது மீதி எல்லாம் எவ்வளோ லிஸ்ட்டுன்னு நீங்கள் சொல்லிவிடுங்க, அந்த தொகையை நாங்கள் கொடுத்துட்றோம் அப்படின்னோம். சரிங்கம்மா அப்படின்னு நாங்களே அளவெல்லாம் கொடுத்துட்றோம் அப்படின்னாங்க. சரி, நீங்கள் அளவு கொடுத்துருங்க, நான் தொகையை கொடுத்துட்றேன்னு எங்களால் முடிஞ்சதை அவங்களுக்கு அமுச்சு விட்டோம். இன்றைக்கி அரியலூரில் இன்றைக்கி 20ஆம் தேதி அரியலூர் RC Nirmala பள்ளியில் இன்றைக்கி எல்லாருமே அந்த கிரிக்கெட் பிளேயர் எல்லாருமே வந்திருக்காங்க. அகிலம் அமைப்பு ஸ்டூடெண்ட்டும் வந்திருக்காங்க, பெற்றோர்களும் வந்திருக்காங்க. காலை உணவு கொடுத்தாங்க அவங்களுக்கு, மதிய உணவும் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கும். இடையில தேநீரும், அவங்க சோர்வு இல்லாமல் விளையாடணும், விளையாட்டு வீரர்களை ஆரோக்கியமாக இருக்கிறவங்க விளையாடுறதுக்கும் அரை பார்வை திறன் கொண்டவங்க விளையாடுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. நாம் எல்லாம் கிரிக்கெட்டு தூக்கி போட்டு விளையாடுவோம். அவங்க வந்து பால் ட்ரெஸ் வச்சுட்டு ஹியரிங் காது செவி வழி திறனில் தான் அடித்து தான் விளையாடுவாங்க. தூக்கிய பாலை போடாமல் உருட்டி உருட்டி தான் விளையாடுவாங்க. இது நம்ம எனக்குமே எனக்கு 53 வயசு, இந்த வயசுக்குமே நான் இது மாதிரி கேள்விப்பட்டதில்லை, இதான் முத முறை. அதில் கடவுளும் நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. இப்படி அரை பார்வை திறன் கொண்டவங்க அவங்களுக்கு விளையாடுறதுக்கு ஒரு நாள் உத்வேகம், நம்ம கரகோஷம் அவங்களோட திறமையை கரகோஷம் பண்ணி அவங்கள வெளில கொண்டு வர்றதுக்கு கடவுள் நமக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. அதனால் கடவுளுக்கும் நாங்கள் நன்றி சொல்லிக்கிறோம். ஏன்னா முடியாதவங்களுக்கு நாம் செய்யறதுக்கு நாமெல்லாம் கடவுள் பார்த்து தான் நம்மளை தேர்வு பண்ணுவார். இன்னைய பணி நீ செஞ்சால் தகுதியாக இருக்கும் அப்படின்னு எனக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. என்னோடய நண்பர்கள், என்னோடய ஃப்ரெண்ட்ஸு, பேரண்ட்டு எல்லாரோட சப்போர்ட்டில் தான் நாங்கள் அகிலம் அமைப்பை கொண்டு போகிறோம். நாங்களே இந்த வயசுக்கு இங்கே இருக்கிற மக்களோட ஒத்துழைப்போடு எங்களால் இவ்வளோ உதவி செய்ய முடியுதுன்னா இன்னும் நிறைய திறமைசாலிகள்லாம் இருக்காங்க. வெளியில் கொண்டுட்டு வந்தோன்னா வெறும் படிப்பு மட்டும் எல்லாரோட வாழ்க்கையில் முன்னு கொண்டு வந்துடாது. என்னென்ன திறமைகள் அவங்க வசதிக்கு அவங்க உடல் திறனுக்கு என்ன முடியுதோ அந்த கலைத்திறனை கொண்டு வரணுங்கிறது தான் எங்களோட நோக்கம். அதில் இவங்க எங்களை எப்படி தேர்வு பண்ணாங்கன்னா, இவங்க ட்ரெயினில் ஊதுபத்தி விற்கிறவங்க. ஊதுபத்தி விற்கும் போது என்கிட்ட ஒரு நாள் நாங்கள் ட்ரெயினில் போகும்போது கேட்டாங்க, அம்மா இதுமாரி ஊதுபத்திலாம் விற்கிறோம், எங்களுக்கு பொருளாதாரம் இல்லை, உதவி பண்ணுறீங்களான்னு கேட்டாங்க. என்னால் முடிஞ்சதை செய்கிறேன்ப்பா, பெரிய அளவுக்கு செய்யலைன்னாலும் இல்லைன்னு சொல்லாமல் அள்ளி கொடுக்கலனாலும் கிள்ளி கொடுப்பேன், ஆனால் மனசார கொடுப்பேன்ப்பா அப்படின்னு சொன்னால், அப்போ எங்களோட அலைபேசி எண் வாங்கிட்டு ஊருக்கு வந்திருந்தாங்க. வந்து எனக்கு கொஞ்சம் விற்று கொடுங்கம்மா அப்படின்னாங்க. வெளியில் மக்கள் வாங்கிக்கிறாங்களோ இல்லையோ, நான் வாங்கிக்கிறப்பா, நான் நிறைய கோவிலுக்கு போவேன், இல்லாத இடத்துல கொடுக்கறதுக்கு நான் வாங்கிக்கிறேன், நான் உங்களை கஷ்டப்படுத்தி இல்லைன்னு சொல்லாமல் இப்போ வந்தோமே நம்பி வந்தோமே இல்லைன்னு நீங்கள் வருந்தாத அளவுக்கு நான் உங்களுக்கு வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தேன். அதுக்கப்புறம் அதுலேருந்து அந்த தம்பி எங்களுக்கு சரத்குமார்னு சொல்லிட்டு திருச்சியிலேருந்து வந்திருந்தாங்க. முருகானந்தம் சொல்லிட்டு அவரோட நண்பர், அவருக்கு சுத்தமாக பார்வை கிடையாது. இதில் இன்றைக்கி வந்த பிளேயரில் 18 பேரில் 6 பேர் சுத்தமாக பார்வை இல்லாதவங்க வந்திருக்காங்க. மீதி பேர் பர்சன்டேஜ் வித்தியாசத்தில் இருக்காங்க, அரை பார்வை திறன், முக்கால்வாசி இந்த மாதிரி தான் இருக்காங்க. அப்போ அவங்களால விளாட முடியும், அவங்களுக்கு அவ்வளோ நம்பிக்கை இருக்கும்போது நாம் நல்ல ஆரோக்கியமாக உடல் ஆரோக்கியமாக இருக்கிற நாம் ஏதாவது குறை தான் நம்மளை சொல்லிக்கிறோமே தவிர முடியல, வேலை கிடைக்கல, படிக்க முடியல, செய்ய முடியலன்னு தான் நாம் சொல்கிறோம். ஆனால் வெளி உலகத்தையே பார்க்க முடியாத அவங்களுக்கு கடவுள் இப்படி ஒரு சக்தி அவங்களுக்கு கொடுத்துருக்காங்கன்னா நாமெல்லாம் அவங்கள கைத்தட்டி இன்றைக்கி வரவேற்று அவங்க விளையாடுறதுல மாநில லெவலில் ஜெயிச்சாங்கன்னா அவங்கள அனைவருக்கும் அரசாங்கம் சப்போர்ட் பண்ணுறதா சொன்னாங்க, வேலைவாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாம் இன்றைக்கி ஒரு நாள் கொடுக்குற உதவி அவங்களுக்கு நம்பிக்கை வரும். நமக்கும் ஸ்பான்சர் பண்ண அரியலூர் மாவட்டத்தில் இப்படி ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். அவங்க விளையாண்டுட்டு வரணும், நாங்கள் இத்தனை பேருமே வேண்டிப்போம். அவங்களுக்கு வேலைவாய்ப்பு அரசாங்கம் கொடுக்கறதா சொல்லியிருந்தாங்க. அப்போ நாம் ஒரு நாள் உதவி பண்ணுறதே அவங்களுக்கு இவ்வளோ நம்பிக்கை இருக்குதுன்னா அவங்க வாழ்க்கைக்கு அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரி பங்கு எடுத்துக்கிட்டாங்கன்னா இன்னும் நிறைய திறமைசாலிகளை வெளியில் கொண்டு வரலாம். அரசாங்கம் முந்தியை விட இப்போ மாற்றுத்திறனாளிக்கு முன்னுரிமை கொடுத்துருக்காங்க. இப்போது 2 நாள் முன்னாடி அவங்க எலெக்ஷனில் நிற்கலாம், உள்ளாட்சி தேர்தலில் தேர்வாகலாம்னு சொல்லி அவங்களுக்கும் வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அடுத்தது விளையாட்டு வீரர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, வேலைவாய்ப்பில் நீங்கள் முன்னுக்கு வரலான்னு. அதனால் அவங்களுக்கும் நன்றி. இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்து இத்தனை நல்ல உள்ளவங்களுக்கும் இயற்கைக்கும் அனைவருக்கும் என்னோட பிள்ளை ஹரிபிரசாத் அவங்களோட சப்போர்ட்டில், பெற்றோர்கள் சப்போர்ட்டில் இன்னைய நிகழ்ச்சி நல்லபடியாக நடந்து முடியணும். வாய்ப்பு கொடுத்த இயற்கைக்கும் இறையாற்றலுக்கும் ரொம்ப நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
இந்த மாதிரி நாங்கள் திருச்சியிலேருந்து பார்வையற்றோர் கிரிக்கெட்டை விளையாடுவதற்காக இங்கே வந்திருக்கிறோம் அரியலூருக்கு. ஸோ இங்கே வந்து நமக்கு கிரிக்கெட் விளையாடுறதுனால எங்களுக்கு நிறையா உதவி பண்ணிகிட்ருக்க இந்த அகிலம் ட்ரஸ்ட் மூலமாக நாங்கள் நிறையா உதவிகள் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம். ஸோ அதனால் இந்த உதவி எங்களுக்கு கொடுத்துருக்கனால இங்கே நாங்கள் வந்திருக்கிறதுனால எங்களுக்கு கிரிக்கெட்டுக்கான கிரவுண்டு, ஜெர்சி, காலை உணவு எல்லாமே எங்களுக்கு இந்த ஸ்டேஷன்லேருந்து வாகனத்திலே கூப்பிட்டு வந்துட்டாங்க. ஸோ இதெல்லாம் வந்து எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ மென்மேலும் அவங்க நம்ம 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 வழி நடத்துறதுக்கு நம்மளுக்கும் உறுதுணை புரிந்து நம்மளும் இந்த பார்வையற்ற கிரிக்கெட் B1, B2, B3 போன்ற பிரிவின் அடிப்படையில் விளாட்றோம். ஸோ B1 category அதில் சவுண்டின் அடிப்படையிலும் B2, B3 கொஞ்சம் கண்ணு தெரிஞ்சவங்க அவங்க கிட்டக்க பால் வச்சு விளாட்றதை பற்றி அதை சொல்லுவாங்க. ஸோ அதனால் வந்து நம்ம எல்லாமே கிரிக்கெட் விளாட்றதுனால நம்மளுக்கு நிறைய உதவி பண்ணுற இந்த அகிலம் ட்ரஸ்ட் மூலமாகவும் அதே மாதிரி அந்த சோபனா மேடம் அவர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவித்துக்கிறோம். ரொம்ப நன்றி.
எத்தனை வருஷமா கிரிக்கெட் விளாண்டுட்டு?
புரியுது.
எத்தனை வருஷமாக விளாட்றாங்கன்னு கேட்குறாங்க.
பொதுவாக நாங்கள் 4-5 வருடங்களாக விளையாண்டுக்கிட்டு இருக்கிறோம் திருச்சியில். ஸோ நிறையா நாங்கள் டோர்னமெண்ட்லலாம் கோயம்புத்தூர், ஈரோடு, சேலம்லாம் விளாண்டு அங்கங்கே வின் பண்ணியிருக்கோம். ஸோ அது மாதிரி இந்த வருஷமும் வின் பண்ணுறதுக்கு இவங்க ட்ரஸ்ட் மூலமாகவும் நம்மளுக்கு உதவிகள் நீட்டுறாங்க. நம்ம அதுக்கு சப்போர்ட் பண்ணி எல்லோரும் ஒத்துழைப்பு தருவோம். Thank you.
உங்களுக்கு கிரிக்கெட் விளையாடணும்னு எதுக்கு, எதனால ஆர்வம் வந்துச்சு உங்க டீம்?
ஸோ அது ஆர்வம் வந்து எங்களுக்கு வந்து பொதுவாகவே நாங்கள் பார்வையற்றவர்கள்னாலே நம்மளுக்கு வந்து ஏதாவது நம்ம விளையாட்டு விளையாடணும், இல்லை ஏதாவது நம்மளுக்கு ஒரு எதிர்காலத்தில் நம்ம ஒரு இடத்துல வந்து நம்ம ஒரு கிரிக்கெட் பிளேயராக இல்லை கபடி பிளேயராக ஏதாவது ஒரு எல்லாத்துக்கும் ஒரு இது இருக்கும். ஸோ அது மாதிரி எங்கள் எல்லாருக்கும் பார்வையற்றவர்கள் விளாட்றதுக்கு ஒரு கிரிக்கெட் வந்து ஒரு உந்து சக்தியாக இருக்குது. ஸோ அதனால் ஒரு பிளேயராக வரணும்னு ஒரு எல்லாத்துக்கும் ஒரு எண்ணம் தான். ஸோ அதனால தான் அது ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காங்க.
சார் வணக்கம். நாங்கள் வந்து அதாவது ஒரு 13 வருஷமாக கிரிக்கெட் விளாண்டுட்டு இருக்கோம். எல்லா பிளேயரும் கிட்டத்தட்ட B1, B2, B3 3 category இருக்குது. B1னா டோட்டலி பிளைண்டு, சுத்தமாக பார்வை தெரியாது. B2னா ஒரு 30 மீட்டர் வரைக்கும் பார்வை தெரியும். B3னா ஒரு 60 மீட்டர் வரைக்கும் பார்வை தெரியும். நாங்கள் எங்கள் பந்து வந்து சவுண்டு கேட்கும். அந்த சவுண்டை வச்சு தான் கண்ணை கட்டிக்கிட்டு விளாடுவாங்க. இப்போ B1 கேட்டகரினா கண்ணை கட்டிட்டு விளாடுவாங்க. அவங்க ஒரு ரன் அடித்தா டபுள், 6 அடித்தா 12, 4 அடித்தா 8, அந்த மாதிரி. அவங்க அடிச்சுட்டு அவங்களால ஓட முடியாது. அவங்களுக்கு வந்து நம்ம பைரனர் நிற்போம். அவங்க அடிப்பாங்க, நம்ம ஓடுவோம். பார்சியலி பிளைண்ட் அது மாதிரி 7 பேர் இருப்பாங்க. அவங்க தான் மற்றபடி வந்து கேட்ச் பிடிக்கிறது எல்லாமே அவங்க மட்டும்தான். மற்றபடி வேறு எதுவுமே இல்லை. B1 மொத்தமாக 20 ஓவர் மேட்ச்சில் நடக்குதுன்னா B1 category கண்டிப்பாக 8 ஓவர் போட்டாகணும். மீதி மற்ற பிளேயர்ஸ் எல்லாம் சேர்ந்து 12 ஓவர் போடணும். இதான் எங்கள் கிரிக்கெட் ரூல்ஸு. நார்மலாக ஸ்டேட் லெவல் டோர்னமெண்ட் ஒன்று வைப்பாங்க. அது டிஸ்ட்ரிக்ட் சார்பாக விளாண்டு ஸ்டேட் லெவலில் செலக்ட் ஆகி நேஷ்னல் லெவல் போவோம். அது நம்ம டிஸ்ட்ரிக்ட் சார்பாக நல்லா விளாண்டு தான் ஸ்டேட் லெவலில் செலக்ட் ஆகும். ஃபஸ்ட்டு ஒரு 400 பேர் இருப்பாங்க. 400 பேர்லேருந்து 45 பேர் மட்டும் எடுப்பாங்க. அந்த 45 செலக்ட் ஆகி திருப்பி 20 செலக்ட் ஆகி திருப்பி 15 பேர் செலக்ட் ஆனால் தமிழ்நாடு டீம். அந்த 15 பேர்த்தில் நல்லா விளாண்டா அடுத்தது நேஷ்னல், அதுக்கடுத்து இன்டர்நேஷ்னல். அப்போ தான் இந்தியா டீம் போக முடியும். அதுக்கப்புறம் இந்தியா டீம் போனால் ஒரு கவர்மெண்ட் ஜாப் அது மாதிரி ஏதாவது ஒன்று கிடைக்கும். இதுக்காக தான் நாங்கள் கிரிக்கெட் விளாட்றோம். இதான் லைஃப்னு நினச்சி விளாட்றோம்.